வீரர்களுக்கும் இங்கு வந்துள்ள கழக உடன்பிறப்புகளுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த இளைஞர்களின் அன்பு வணக்கம். திருமானூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் கலைஞர் கழக இளைஞரணி செயலாளர் மற்றும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களின் பிறந்த நாள் விழா மற்றும் திராவிட மாடல் அரசின் சாதனை விளக்க தெருமுனை கூட்டம் இங்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த இங்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் அசோக சக்கரவர்த்தி அவர்களே மற்றும் வரவேற்புரையாற்றியிருக்கிற எம் ஆர் சங்கர் அவர்களே மற்றும் முன்னிலை வகிக்கக்கூடிய கழக நிர்வாகிகளே மற்றும் போக்குவரத்து துறை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் அரியலூர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, அனைவருக்கும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் இளந்தலைவர் அவர்களுக்கும் நன்றி. இங்கு அரியலூர் மாவட்டத்துல மொத்தம் நூத்தி இருபது தெருமுனை பிரச்சார கூட்டத்தை மாவட்ட செயலாளர் அவர்கள் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். எதற்காக அண்ணன் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு பொதுக்கூட்டமோ தெருமுனை பிரச்சார கூட்டமோ நடத்தி நம்ம சாதனைகளை எதுக்காக விளக்கணும்? தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு நம்ம கூட்டம் நடத்துறோம், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு கூட்டம் நடத்துறோம். அவ்வளவு செஞ்சிருக்காங்க நம்ம தலைவர்கள். எதனால அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு நம்ம பிறந்த நாள் விழாக்காக கூட்டம் நடத்துறோம் அப்படின்னா, இங்க பல சங்கி கூட்டங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு இருக்கிற இந்த சூழல்ல பாசிசத்தை எதிர்த்து எவராலும் பேச முடியாத ஒரு காலகட்டத்துல பாசிசவாதிகளை எதிர்த்து குரல் கொடுத்த தமிழ்நாட்டின் ஒரே தலைவர் அண்ணன் இளந்தலைவர் அவர்கள்தான் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அந்த பாசிசவாதிகளின் காவி கோட்டையை தனது ஒற்றை செங்கலால் உடைத்திருந்து இந்த ஒட்டுமொத்த தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்தவர்தான் அண்ணன் இளந்தலைவர் அவர்கள். இன்னைக்கு இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் கோடிக்கணக்கான இளைஞர்களை இந்த கழகத்திற்கு உருவாக்கி தந்திருக்கிறார். இந்த கழகம் தொடங்கப்பட்ட போது வெறும் இளைஞர்களால் உருவான கழகம் இது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வார், தம்பிகளே வாருங்கள் என்று. வெறும் இளைஞர்களால் உருவாக்கப்பட்ட இந்த கழகத்தில் இன்றைக்கு இளைஞரணி செயலாளராக கோடிக்கணக்கான இளைஞர்களை அண்ணன் உதயநிதி அவர்கள் தந்திருக்கிறார். இந்த இயக்கத்திற்கு என்று ஒரு வரலாறு உண்டு. இன்றைக்கு வர்றவங்க எல்லாம் இந்த இயக்கத்தை அழிச்சுதான் ஒழிச்சுதான் பேசலாம். இன்றைக்கு புதிதாக கட்சி தொடங்குபவர்கள் கூட, இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க கூட உங்களோட கொள்கை என்னன்னு கேட்டாலே திமுகவை அழிச்சுவேன்னு சொல்றதுதான் இருக்கும். அப்படி இந்த திமுகவை யாரு யாரு கேட்டாலும் நீங்க யாரு போய் கேளுங்க, திமுகவை அழிக்கணும் வைக்கணும்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அதை சொல்லலாம் எங்களால கட்சி நடத்த முடியாது. அந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு பயமுறுத்தக்கூடிய, மக்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொடுக்கக்கூடிய இயக்கம் இந்த திராவிட இயக்கம். இங்க பல சங்கி கூட்டங்கள் உலாவிக் கொண்டிருக்கிற வேளையில இங்க தந்தை பெரியார் அவர்களிடமிருந்து தொடங்கி இந்த கட்சியை பார்த்து பயந்து போனவர்கள்.
உண்டு. தந்தை பெரியார் அவர்கள் வந்த போது என்ன இவர் பேசிட்டே இருக்காரு, நம்மளால ஒண்ணும் வர முடியாது அப்படின்னு சங்கிகளெல்லாம் பதறி போனாங்க. அடுத்ததான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வராரு. அவர் வந்தப்போ இந்த பெரியாராவும் பரவாயில்ல பேச்சோட போனாரு. இந்த அண்ணா அவர்கள் பெரியார் சொன்னதெல்லாம் மக்களுக்கு செஞ்சு பெரியாருக்கு காணிக்கைன்னு சொல்றாரு, இவர் பெரியாரை விட மோசமா இருக்காரு அப்படின்னு அண்ணாவை பார்த்து பதறி போனாங்க. அடுத்ததான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வராரு. அவர் வந்தப்போ தன்னுடைய செயல்பாடுகளின் மூலமாக மக்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நிறைவேற்றி இவர் அண்ணாவை விட மோசமானவரா இருக்காரு அப்படின்னு சொல்ல வச்சாங்க சங்கிகளை. அடுத்ததான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு திமுக ஒண்ணுல அழிஞ்சிரும் ஒழிஞ்சிரும்னு ஒரே சங்கிகளுக்கு ஒரே சந்தோஷம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எழுந்தார் அப்படின்னு நம்முடைய தமிழ்நாட்டின் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த சங்கிகள்லாம் Stalin is more dangerous than Kalaignar என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டை உயர்த்தி காட்டியிருப்பவர் தலைவர் தளபதி அவர்கள். அவர்களுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறோம், நிறுத்திடாதீங்க, கதறிட்டே இருங்க. அடுத்ததான் எங்க இளம் தலைவர் ஒருவர் இருக்கிறார், அவர் இவரை விடவும் ஆபத்தானவராக இருப்பார் என்பதை நாங்கள் எச்சரித்துக் கொள்வோம். எங்க அம்மாவோட வயசு பாட்டியோட வயசு இருக்கும். ஐயா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி உறுதி. எங்க அம்மா சிரிக்கிறதே தெரியுது. இங்க எல்லாருக்கும் என்ன கவலைன்னா, ஐயோ இந்த பிள்ளை வேற வந்து பேசிட்டு இருக்கேன், நானும் போட்டேங்கிற கவலை இருக்கும் எல்லாத்துக்கும். அது உண்மைதான். ஆனா உடனே நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம நம்ம வீட்டுல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு நல்லா கால் மேல கால் போட்டு கட்டில படுத்து தூங்கிட்டு நம்ம நாடகம் பார்க்கிறோம், டிவில ஏதோ ஒரு நிகழ்ச்சி பாக்குறோம். ஆனா இதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படி கிடையாது. இங்க வந்து பாட்டிகளுக்கெல்லாம் தெரியும், நம்ம வீட்டுல டிவி இருக்கா, ஊர்ல ஏதோ ஒரே ஒரு வீட்டுல டிவி இருக்கும். அப்ப நம்ம நைட் அவங்க சாப்பிடுற நேரத்திலயோ நம்ம ஜன்னல் வழியா ஏதாவது தெரியுதா, அந்த கதவு ஓட்ட வழியா ஏதாவது டிவி தெரியுதா போய் பார்த்துட்டு இருப்போம். அப்போ முத்தமிழறிஞர் கலைஞர் தான் பாக்குறாரு, இது சுயமரியாதை குறைவா இருக்கு அப்படின்னு. கலைஞர் எங்க பாட்டிலாம் அப்படி சொன்னாதான் தெரியும். வண்ண தொலைக்காட்சி கொடுத்தது கலைஞர் டிவி கொடுத்தது நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் அப்படிங்கிறத யாரும் மறந்துடக்கூடாது. இன்னைக்கு நிறைய கிராமங்கள்ல இன்னைக்கு அந்த கலைஞர் டிவி எல்லாம் இருக்கும், உங்க பாட்டி வீட்டுலாம் இருக்குமா இருக்கும். இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் வந்திருக்கீங்க, எத்தனை பேர் இங்க டிகிரியா படிச்சிருக்கீங்க? யாரும் கிடையாது. ஆனா உங்க பிள்ளைங்க வேற பிள்ளைங்க படிச்சிருப்பாங்க. இன்னைக்கு ஒருத்தர் இங்க டிகிரி எல்லாம் படிச்சிருக்க மாட்டீங்க, அதிகபட்சம் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருப்பீங்களா, அவ்வளவுதான் இருக்கும். காரணம் என்னன்னா படிக்க வைக்கல வீட்டுல. என்ன சொல்லுவாங்கன்னா, பொம்பளை பிள்ளைங்க வெளியே போய் படிச்சா கெட்டு போயிடும், பாதுகாப்பு இருக்காது அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. பிள்ளைங்க வயசுக்கு வந்துருச்சுன்னா வீட்டுக்கு உட்கார வச்சுருவாங்க. எப்போ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே இந்த நிலைமை தான் இருந்துச்சு.
அப்போ நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் வந்து ஏன் பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டப்ப பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னப்போ பொம்பளை பிள்ளைங்களை படிச்சு என்ன ஆக போகுது அப்படின்னு பெற்றோர்களே கேட்டப்போ நீங்க படிக்கிறீங்க பொம்பளை பிள்ளைங்க அப்படின்னு ஒரு பெண் எட்டாம் வகுப்பு வரை படிச்சிருந்தா அவளுக்கு ஐந்தாயிரம் அஞ்சாயிரம் உதவித்தொகையும் கல்யாணத்தப்போ, பத்தாம் வகுப்பு வரை படிச்சிருந்தா பத்தாயிரம் உதவித்தொகையும், பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருந்தா அந்த பெண்ணுக்கு இருபத்தஞ்சாயிரம் உதவித்தொகையும் கொடுத்து இன்னைக்கு பெண்களை படிக்க வச்ச இயக்கம் இந்த திராவிட இயக்கம். இன்றைக்கு அதை தொடர்ந்து நம்ம தலைவர் தளபதியார் அவர்கள் புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. அது என்ன திட்டம்னா, இன்னைக்கு அந்த திட்டத்தினால இங்க உள்ள பெற்றோர்களோட பிள்ளைகளெல்லாம் பயனடைஞ்சிருப்பாங்க. நானும் இன்னைக்கு அந்த திட்டத்தினால பயனடைஞ்ச ஒரு பிள்ளைய நின்னு பேசுறேன். ஒரு பொம்பளை பிள்ளை ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சிருந்தாலே போதும், அந்த பொண்ணு காலேஜுக்கு போகும்போது மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் அவருடைய வங்கி கணக்குல செலுத்தப்படுகிறது. அதே மாதிரி ஆம்பளை பசங்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமா மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் அவருடைய வங்கி கணக்குல செலுத்தப்படுகிறது. நான் தென்காசியில இருந்து வர திருச்சியில இருந்து அரியலூர் வரைக்கும் பஸ்ல வந்துட்டு இருக்கும்போது அம்மா பேசிட்டே வந்துச்சு. அந்த அம்மா என்ன சொல்லுச்சு அப்படின்னா, பஸ்ல எல்லாம் இப்போ பகல்லே பார்க்க முடியல, பொம்பளை பிள்ளைங்க பேக் போட்டுக்கிட்டு வேலைக்கு போகுது, பள்ளிக்கூடத்துக்கு போகுது, காலேஜுக்கு போகுதுன்னு சொல்லுச்சு. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படி கிடையாது. பொம்பளை பிள்ளைங்க வேலைக்கு போக முடியாது, படிக்கிறதுக்கு போக முடியாது. ஆனா இன்னைக்கு அடுப்பூதி கொண்டிருந்த பெண்கள் இன்னைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்களாக இன்னைக்கு மாறி இருக்கோம் அப்படின்னா அந்த மாற்றத்தை கொண்டு வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மக்கள் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு படிப்பதற்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் மக்களுக்கு குழந்தைகளுக்கு செய்து கொடுத்துள்ளார். இன்றைக்கு காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்த காலை உணவு திட்டத்தின் மூலமா பிள்ளைங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் நினைவாற்றல் அதிகமாகுது அப்படின்னு அறிக்கையில சொல்றாங்க. நம்மளாம் வேலைக்கு போயிடுவோம், காலையில பிள்ளைங்க சாப்பிடாம போயிடுவோம். நம்ம கூட யோசிச்சிருக்க மாட்டோம், சரி காலையில சாப்பிடலாம் மத்தியானம் போய் சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். ஆனால் ஒரு தமிழ்நாட்டின் முதல்வர் ஒரு தாயாக இருந்து உங்க பிள்ளைங்க சாப்பிடாம இருந்தா கவலைப்படாதீங்க, காலையில சாப்பாடு நான் தரேன் அப்படின்னு காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இன்றைக்கு அந்த பிள்ளைங்களை படிக்க படிப்பதற்கு அழைத்துக் கொண்டிருக்கிறார் நம்ம தமிழ்நாட்டின் முதல்வர். ஆனால் அங்க எதிர்கட்சி என்ன பேசிட்டு இருக்காங்க, நம்ம என்ன திட்டம் செஞ்சாலும் அதை குற்றம் சொல்றதுதான் அவங்களுக்கு வேலையே. நமக்கு நம்ம என்ன செஞ்சாலும் அதை எதிர்ப்பது அந்த பாஜக அரசு அவங்களோட கூட்டணி செஞ்சுக்கிட்டு இவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, தாமரையோடு இரட்டை இலையோடு சேர்ந்து தாமரை மலரும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், நீங்கள் மோதி கொண்டிருப்பது சூரியனோடு, உதய சூரியனோடு, அது உங்களை சுட்டரித்து விடும்.
இப்படி நமக்கு தேவையான திட்டங்களை எல்லாம் நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் செய்து கொண்டிருக்கிறார். அண்ணா சொல்வார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல தமிழ்நாட்டுல தொழிற்சாலைகளே இல்லை அப்படின்னு. தொழிற்சாலைகள் தொடங்கப்படுவது எல்லாம் வட மாநிலங்கள்ல தான் தொடங்கப்படுது, தென் மாநிலங்கள தொழிற்சாலைகளே இல்லை அப்படின்னு அண்ணா வருத்தப்படுவார். ஆனால் இன்றைக்கு நிலை என்ன? இன்றைக்கு அதிகமான தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு தான் முதலிடத்தில் உள்ளது. காரணம் என்ன? இன்றைக்கு அப்படி பல்வேறு தொழிற்சாலைகளை நிறுவி எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு பெற்று தரக்கூடிய இயக்கம் இந்த திராவிட இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல அண்ணா சொன்னார், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று. ஆனால் இன்றைக்கு கடந்த வருடம் சட்டமன்றத்தில் நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் பேசும்போது சொன்னார், இன்றைக்கு தெற்கு வளர்கிறது, வடக்கிற்கும் சேர்த்து வாரி வழங்குகிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அப்படிப்பட்ட பொருளாதார முன்னேற்றத்தை கொண்டு வந்த இயக்கம் இந்த திராவிட இயக்கம். இந்த பக்கத்து மாநிலமான பீகார்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அறுபதுல பீகாரை விட மோசமான நிலையில தமிழ்நாடு இருந்தது வறுமை ஒழிப்புல. ஆனால் இன்றைக்கு வறுமை ஒழிப்பே இல்லாத மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு உயர்ந்து நிற்கிறது. அதுக்கு காரணம் இந்த திராவிட இயக்கம். ஒவ்வொரு திட்டத்திலும் மக்களுக்கு தேவையான என்னென்ன தேவையோ, பிறந்த குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் இந்த திராவிட மாடல் அரசு நிறைவேற்றி கொடுத்திருக்கிறது. இங்க இருக்க அம்மா எல்லாருக்கும் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வரும்னு நினைக்கிறேன். எங்க அம்மாக்கெல்லாம் வருது மாசம் ஆயிரம் ரூபாய். அந்த மாசம் ஆயிரம் ரூபாய் நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள் அவர்களுடைய பெயரின் மூலமா நம்ம தலைவர் தளபதி அவர்கள் கொண்டு வராங்க மகளிர் உரிமை தொகை அப்படின்னு. அது கொண்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு அம்மா அவங்களோட கணவர் கிட்ட பேசுறாங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எங்க தலைவர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் உங்களுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, நீங்க என்னை திட்ட வேண்டாம், நீங்க இப்ப நீங்க கேட்பீங்கல்ல, உங்க அப்பா வீட்டுக்காகன்னு கேட்பீங்கல்ல, உங்க பிள்ளைங்களுக்கு என் பிள்ளைங்களுக்கு நான் ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னாலும் நான் அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு வாங்கி கொடுத்துக்கிறேன். எங்க வீட்டுல இருந்து யாராவது வந்தாலும் கறி ஏதாவது செஞ்சு நான் சமைச்சு போட்டுக்கிறேன். நீங்க கேட்பீங்கல்ல உங்க அப்பா வீட்டு காசான்னு, அந்த பேச்செல்லாம் நான் என்ன கேட்க தேவையில்லை. நான் தைரியமா சொல்லுவேன், எங்க தாத்தா கலைஞர் வீட்டு காசு அப்படின்னு இன்னைக்கு ஒரு பெண் சொல்கிறார் என்றால் அப்படிப்பட்ட திட்டத்தை தந்தது நம்ம தலைவர் தளபதி அவர்கள். இன்றைக்கு அந்த திட்டம் வேணாம், யாராச்சும் ஒருத்தர் சொல்ல முடியுமா? நமக்குதான் தெரியும் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிறோம், பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம் அப்படின்னு. இங்க இருக்கிற பெற்றோர்கள் யாராச்சும் என் பிள்ளை படிக்க வேணாம், என் பிள்ளை மாடு மேய்க்க போட்டோம் அப்படின்னு யாராச்சும் சொல்ல முடியுமா? ஒருத்தர் சொல்ல முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட இடத்துல நம்ம இல்லை. இங்க ஆண்டு கொண்டிருப்பது இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வர் நம்மளுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதல்வர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். நம்ம பிள்ளைங்க படிக்க வேணாம்னு சொல்றதுக்கு இது உத்தரப்பிரதேசம் இல்ல. நம்ம பிள்ளைங்க படிக்க வேணாம்னு சொல்றதுக்கு இது பீகார் இல்ல. நம்ம பிள்ளைங்க படிக்க வேணாம்னு சொல்றதுக்கு இது ஜார்க்கண்ட் இல்ல. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, நம்ம பிள்ளைங்களை படிக்க விடாம ஆக்குறதுக்கு அண்ணன் சொன்ன மாதிரி மூணாவதா ஒரு மொழியை படிங்க அப்படின்னு ஹிந்தி அப்படிங்கிற மொழியை நம்ம கிட்ட திணிக்க பாக்குறாங்க. நம்ம பிள்ளைங்க பத்தாம் வகுப்புல பப்ளிக் எக்ஸாம் எழுதும் அப்படின்னா பத்தாம் வகுப்புல பன்னெண்டாம் வகுப்புல பப்ளிக் எக்ஸாம் எழுதும். இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மூணாம் வகுப்புல ஒரு பப்ளிக் எக்ஸாம் வைக்கணும், அஞ்சாம் வகுப்புல ஒரு பப்ளிக் எக்ஸாம் வைக்கணும், எட்டாம் வகுப்புல ஒரு பப்ளிக் எக்ஸாம் வைக்கணும்னு வைக்க சொல்லி நம்ம பிள்ளைங்களை படிக்கலாம் ஆக்குறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது இந்த ஒன்றிய பாஜக அரசு செஞ்சுட்டு இருக்கு. அதுக்கு கைக்கூலியாக இந்த அடிமை அதிமுக அரசு வேலை பார்த்துட்டு இருக்கு. அது மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப புதுசா கட்சி ஆரம்பிச்சு வர்றவங்களும் வந்தோம்னா எம்ஜிஆர் ஆயிடுவேன்றாங்க, அதான் ஒண்ணும் நடக்காது. வந்தோம்னா முதலமைச்சர் ஆயிடுவேங்கிறாங்க, எம்ஜிஆர் மாதிரி ஆட்சி செய்வேங்கிறாங்க. அவங்களுக்கு வரலாறு தெரியல. எம்ஜிஆர் அவர்கள் பத்தொன்பது வருடமா திமுக இருந்து கலைஞர் கூட இருந்து கைத்தறி நெசவாளர்களுக்கு தேவையான திட்டங்களை எல்லாம் செய்து அதுக்கப்புறமா தான் அவர் தனியார் கட்சி தொடங்கினாரு. அதுக்கப்புறமா தான் அவர் முதலமைச்சர் ஆகிறாரு. ஆனா இன்னும் ஒருத்தர் வந்துமே எம்ஜிஆர் ஆயிடுவேன், நானும் வயசாங்கிற மாதிரி வந்துமே முதலமைச்சர் ஆயிடுவேன் அப்படின்னு சுத்திட்டு இருக்காரு. அவர்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொள்ள வேண்டும். இங்க நிறைய அம்மாலாம் இருக்கீங்க, உங்க பிள்ளைகளுக்கு எல்லாம் போய் நீங்க சொல்லணும், வரலாறு எடுத்து சொல்லணும். யாரால நம்ம இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கோம், யாரால நம்ம இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம், யாரால நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற வரலாறு உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க சொல்லணும். இன்னைக்கு இத்தனை பேர் வந்து எங்க துண்டு கொடுத்தாங்க, புத்தகம் கொடுத்தாங்க. உங்க அம்மா இருக்கிற அம்மா தான் எரிச்சலா இருக்கும், என்னடா அந்த பிள்ளைக்கு இத்தனை பேர் வந்து துண்டு கொடுக்குறாங்கன்னு. அது என்னன்னா, இதுக்கு முன்னாடிதான் நமக்கு அப்படி கிடையாதுமா. ஜாதியினால மதத்தினால அவரை பிரிச்சு வச்சிருந்தாங்க. ஒருத்தருக்கு துண்டு போட முடியாது, இப்படி மேல நின்று பேச முடியாது, பெண்கள்லாம் இப்படி உட்கார்ந்து கேட்க முடியாது, அடுப்பாங்கிறதுக்குள்ள அடுப்பு ஊதிக்கிட்டு இருந்திருப்போம். ஆனா இன்னைக்கு அப்படிலாம் இல்லாம, எந்த ஜாதி மத பேதமும் இல்லாம, இன்னைக்கு பெண்கள் ஆண்கள் அப்படின்னு பாலின பேதமும் இல்லாம இன்னைக்கு இத்தனை பேர் இன்னைக்கு கூடியிருக்கோம் அப்படின்னா அதற்கு காரணம் இந்த கருப்பு சிவப்பு கொடியை ஏந்தி பிடிக்கக்கூடிய தலைவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இன்னைக்கு எத்தனையோ பல புரட்சிகரமான திட்டங்களை தலைவர் தளபதி அவர்கள் கண்டு கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க எல்லாம் படிக்கணும் அப்படின்னு கலைஞரின் நூலகத்தை உருவாக்கி தந்திருக்கிறார் நம்ம இளந்தலைவர் அவர்கள். இன்னைக்கு அந்த நூலகத்தை உட்கார்ந்து போய் படிச்சு நம்ம பிள்ளைங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்க்கு, யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு அதிமுக ஆட்சி இருந்தப்போ இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வு எழுதுவாங்க இல்லையா, நம்ம சொல்லுவோம்ல கலெக்டரா ஐபிஎஸ் அப்படின்னு. அந்த தேர்வை எழுதுறதுக்கு தமிழ்நாட்டில இருந்து வெறும் இருபத்தோரு பிள்ளைங்க மட்டும்தான் பாஸ் ஆகி போவாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா இந்த கடந்த நான்கு வருடத்துல அந்த தேர்வுக்கு தேர்வாகி போற மாணவர்களின் எண்ணிக்கை ஆயிரக்கணக்கில் இருக்கு. வெறும் அந்த இரண்டு ஏக்கத்தில் இருந்த எண்ணிக்கை இந்த ஆயிரக்கணக்கில் எனக்கு உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த திராவிட மாடல் அரசு. நம்ம இந்த திராவிட மாடல் அரசு விடியல் அரசு விடியல் அரசு சொல்றோம், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எதற்காக நம்ம விடியல் அரசுன்னு சொல்றோம் அப்படின்னா, வெறும் திட்டங்களை செய்வது மட்டுமல்ல விடியல் அரசு, நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் அரணாக நின்று காப்பதுதான் விடியல் அரசு. அப்படி பார்க்க நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் என்ன செஞ்சுட்டாரு, என்ன செஞ்சாருன்னா, இங்க திருப்பரங்குன்றத்துல இப்போ ஒரு பிரச்சனை வந்துச்சு. இதுக்கு முன்னாடி முருகர் மாநாடு ஒண்ணு நடத்தி நம்ம தமிழ் கடவுள் முருகரை பத்தி அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, அதை நடத்தி என்ன கத்திட்டு போனாங்க. திரும்ப இங்க மத கலவரத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு இங்க திருப்பரங்குன்றம் பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்க. அதற்கு சரியா நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் பதிலடி கொடுத்திருக்கிறார். இங்க நம்ம முஸ்லீம், இந்து, கிறிஸ்டின் அப்படின்னு எந்த வேறுபாடும் இல்லாம இன்னைக்கு நம்ம ஒன்னா இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த தமிழ்நாடு. இது தந்தை பெரியார் அவர்களுடைய மண். அதனாலதான் நம்ம இப்படி ஒன்னா இருக்கோம். இந்த ஆண்டு கொண்டிருப்பது அங்குள்ள யோகி யோகி இல்ல, இந்த ஆண்டு கொண்டிருப்பது தமிழ்நாட்டின் தன்மானமுள்ள முதல்வர் தலைவர் தளபதி அவர்கள். இன்றைக்கு நம்ம மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் போய் பார்த்தா தெரியும் இன்னைக்கு நம்ம எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு. அங்கெல்லாம் அரிசி பஞ்சம். முன்னாடி இருந்த காலத்துல இங்கேயே இருந்துக்கு முன்னாடி ஒரு காலத்துல அரிசி பஞ்சம் தலைவிரிச்சா இருக்கும். அப்போ நம்ம பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன வாக்கியத்துக்கு ஏற்ற மாதிரி மூன்று படி லட்சியம் ஒரு படி நிச்சயம் என்பதை கருத்தில் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ரேஷன் கடையை கொண்டு வைக்கிறாரு. இன்னைக்கு அந்த ரேஷன் கடைகள்ல விலை குறைவான குறைவான அரிசியும் நமக்கு தேவையான பொருட்களும் கொடுக்குறாங்க. இப்போ புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்க இப்ப சமீபத்துல புதுச்சேரியில போய் பேசியிருக்காரு. அண்ணன் கூட சொன்னாங்க, என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, புதுச்சேரி அரசாங்கம் ரொம்ப நல்லா செயல்படலாம், சரி செயல்படுங்க. அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அதை பார்த்து தமிழ்நாடு கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அவங்களுக்கு எழுதி கொடுத்தவங்க தப்பா எழுதி கொடுத்தாங்க அந்த அண்ணனுக்கு, அந்த நடிகர் விஜய் அவர்களுக்கு. அவர் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசினாரு. பேசிட்டு அடுத்தது என்ன சொல்றாரு அப்படின்னா, எழுதி கொடுத்துருக்காங்க. என்ன எழுதி கொடுத்துருக்காங்கன்னா, புதுச்சேரியில ரேஷன் கடையே இல்ல அப்படின்னு எழுதி கொடுத்துருக்காங்க. போன வருஷம் தான் புதுச்சேரியில ரேஷன் கடையே வந்துச்சு, அதை கூட பார்க்காம எழுதி கொடுத்தா அண்ணா அப்படியே ஒப்பிச்சிட்டாரு. இப்ப என்னன்னா, தமிழ்நாடு புதுச்சேரி பார்த்து கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. எதை பார்த்து கத்துக்கணும்? நம்ம இன்னைக்கு வறுமை ஒழிப்பு, பெண்களின் முன்னேற்றம், சாதி ஒழிப்பு அப்படின்னு இந்த பதிமூணு துறைகள்ல இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக இன்னைக்கு தமிழ்நாடை உயர்த்தி காட்டியிருக்கிறார் நம்ம திராவிட மாடல் நாயகர். எதை பார்த்து நம்ம கத்துக்கணும்னு சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. நேற்று ரேஷன் கடை திறந்த புதுச்சேரியை பார்த்து ஆயிரக்கணக்கான நூற்றாண்டு கணக்கில் முன்னாடியே இன்னைக்கு நம்ம இந்த ரேஷன் கடையை திறந்து இன்னைக்கு மக்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் வழங்கி கொண்டிருக்கிறோம். புதுச்சேரியை பார்த்து தமிழ்நாடு கத்துக்கணுமா, இல்ல தமிழ்நாட்டை பார்த்து மற்ற மாநிலங்கள் எல்லாம் கத்துக்கணுமா அப்படின்னு அண்ணன் கொஞ்சம் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். வரலாறு தெரியாம அரசியல் தெரியாம இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருப்பவர்களுக்கு மத்தியில் அண்ணன் உதயநிதி அவர்கள் அறிவு திருவிழாவை நடத்தி அறிவார்ந்த புத்தகங்களை கொண்டு வந்து சேர்த்து மக்கள் எல்லாருக்கும் புத்தகங்களை வழங்கி அறிவார்ந்த கருத்துக்களை மக்களிடம் கொண்டு வந்து சேர்ப்ப சேர்க்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளை இந்த திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி வருகிறது. அண்ணா சொல்வார், வறுமை ஒழிப்பில் தமிழ்நாடு ரொம்ப பின்தங்கி இருக்கிறது அப்படின்னு. இன்னைக்கு வறுமை ஒழிப்பில் முதன்மையான மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. இண்டிவிஜுவல் டெவலப்மெண்ட், அதாவது எல்லோருக்குமான வளர்ச்சி என்பதை இந்தியா பத்து ஆண்டுகளுக்கு சிந்திப்பதற்கு முன்பாகவே தமிழ்நாடு சிந்தித்து விட்டது. அதனால்தான் இன்னைக்கு பெண்கள்லாம் இன்னைக்கு வெளியே வந்து உட்கார்ந்துருக்கோம். இல்லைன்னா நம்ம அடுப்பங்கரையில உள்ள உட்கார்ந்து அடுப்பங்கரையில பிள்ளை ஊட்டிட்டு இருந்திருப்போம், சாப்பாடு செஞ்சுட்டு இருந்திருப்போம். இப்படி பெண்களுக்கான முன்னேற்றத்திற்காக என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் இந்த திராவிட மாடல் அரசு செய்து கொடுத்திருக்கிறது. இந்த ஃப்ரீ பஸ்லாம் போக முடியுமா? மகளிர் விடியல் பயணத்துக்கு ஆளுகளை எங்க அம்மா போகும். நான் வந்து அந்த தென்காசியில இருந்து வரேன். அங்க எங்க ஊர் வடகலைன்னு ஒரு கிராமம். அங்க இருந்து தென்காசி போறதுக்கு ஒரு பத்து ரூபா ஆகுமா? இப்ப எவ்வளவுன்னு தெரியல. இப்ப ஃப்ரீ பஸ்ல போறதுனால அது எவ்வளவு தெரியல, எங்க அண்ணனுக்கு தெரியுமா இருக்கும். இப்போ அந்த பத்து ரூபா போகிறதுக்கு பத்து, வர்றதுக்கு பத்து, அப்ப ஒரு நாளைக்கு இருபது ரூபா. மாசத்துல முப்பது நாள். அப்ப முப்பது நாள் ஒரு ஒரு மாசத்துக்கு அறுநூறு ரூபா வரும். ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம்னா ஒரு வருஷத்துக்கு ஏழாயிரத்தி இருநூறு ரூபா வரும். சில பேர் சொல்றாங்க ஃப்ரீ பஸ் தானே அப்படின்னு. அவர்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், ஒரு வருடத்திற்கு ஒரு பெண்ணால் ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய் சேமிக்க முடிகிறது என்று சொன்னால் எப்படி நீங்கள் ஃப்ரீ பஸ் தானே அப்படின்னு சொல்லிவிட முடியும்? இப்படி பெண்களின் முன்னேற்றத்திற்காக, கல்விக்காக என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார் நம்ம தலைவர் தளபதி அவர்கள். இப்படி மக்களுக்கான திட்டங்களை தலைவர் தளபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கும் போது இன்னைக்கு நம்ம இன்னைக்கு இங்கிலீஷ்ல தமிழ்ல நம்ம பிள்ளைகளா படிச்சுட்டு இருக்கோம். நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வராரு. அது என்ன அப்படின்னா பிரதமரின் விஸ்வகர்மா யோஜனா அப்படின்னு ஒரு திட்டம். இன்னைக்கு இங்க உள்ள மக்களுக்கெல்லாம், இங்க உள்ள பெண்கள்லாம் என்ன நினைப்போம்னா, நான் வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, நான் என்ன வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, என் பிள்ளை நல்லா படிக்கணும், படிச்சு ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும் அப்படிங்கிற கனவு இங்க இருக்க பெற்றோர்களுக்கு எல்லாம் இருக்கும். எந்த பெற்றோர்களும் என் பிள்ளை நான் பார்த்த வேலையே பார்க்கட்டும் அப்படின்னு நினைக்க மாட்டோம். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பிரதமரின் விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் மூலமா குலத்தொழிலை பிரிக்க பாக்குறாங்க.
நீங்க உங்க அப்பா இன்னைக்கு முடி வெட்டுறாரா, நீங்களும் போய் முடி வெட்டு, உங்க அப்பா சாக்கடை எழுவாரா, நீங்களும் போய் சாக்கடை எழு அப்படின்னு நம்ம பெற்றோர்கள் என்ன வேலை செஞ்சாங்களோ அதே வேலையை அந்த ஒன்றிய அரசு திணிக்க பார்க்கிறது. அதை எதிர்த்து எந்த மாநிலமும் கேள்வி கேட்கல. தமிழ்நாட்டின் முதல்வர் தான், தமிழ்நாட்டின் தன்மானமுள்ள முதல்வர் தான் அதை எதிர்த்து கேள்வி கேட்கிறார். இன்னைக்கு அதனாலதான் நம்ம பிள்ளைங்கெல்லாம் பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்கோம். இதுவே இந்த அதிமுக அரசு இருந்துருச்சுன்னு வைங்களேன், சரின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பாரு. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களாம் நம்ம நம்ம வேலையை நம்ம பார்த்த வேலையை பார்த்துட்டு அந்த காடு வேலைகளை போய் நம்ம களை எடுத்து கொடுப்போமே, அந்த வேலையை பார்த்து நம்ம பிள்ளைங்களா இருந்திருக்கும். அப்ப மக்கள் எல்லாரும் சிந்திக்கணும், நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கக்கூடிய அரசு இந்த திராவிட மாடல் அரசு, நம்ம பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு பெற்று தரக்கூடிய அரசு இந்த திராவிட மாடல் அரசு. இன்னைக்கு நம்ம உதயநிதி அவர்கள் இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா இன்னைக்கு இங்க இருக்கிற அம்மாக்கள் எல்லாம் பசங்களா இருப்பாங்க. இன்னைக்கு பிள்ளைங்களும் இன்னைக்கு விளையாட்டு துறையில எத்தனையோ பல சாதனைகளை சாதிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு விளையாட்டு துறைகள்ல விளையாட்டு வீராங்கனைகளா வீரர்களா இருக்கக்கூடியவர்களுக்கு இன்னைக்கு கவர்மெண்ட் எக்ஸாம்ல கவர்மெண்ட் பொறுப்புல இன்னைக்கு இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க. அப்போ யார் யாருக்கு என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அரசு இந்த திராவிட மாடல் அரசு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு எல்லாருக்குமான திட்டங்களை செய்து கொண்டிருக்கும் போது இந்த சங்கிகள் எல்லாம் கதறாங்க, தமிழ்நாடு இப்படி எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு என்னதான் செய்யலாம் அப்படின்னு பார்த்து கதறிட்டு இருக்காங்க. அதை கூட சேர்ந்து இந்த அதிமுக அரசு சேர்ந்துக்கிட்டு இன்றைக்கு நம்ம என்ன சொன்னாலும் குறை சொல்றதுதான் வேலையை அவங்களுக்கு. இங்க நம்ம முன்னாடிலாம் வந்து பஸ்ல வந்து பிங்க் கலர் பெயிண்ட் அடிச்சு வச்சிருப்பாங்க. அது எதுக்குன்னா நமக்கு ஃப்ரீ பஸ்ன்னு தெரியாது, அதனால அந்த ரோஸ் கலர் பெயிண்ட் அடிச்சு வச்சிருப்பாங்க. அதை பார்த்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பஸ்ஸுக்கு லிப்ஸ்டிக் அடிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. அவரோட மனநிலை எப்படி இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நாம மக்களுக்கான திட்டங்களை எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிற வேலையில இன்னைக்கு அவர் அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. இப்படி தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய பிரச்சனைகளை இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதல்வர் தனியாளாக நின்று இன்றைக்கு எதிர்த்து கொண்டிருக்கிறார். நீங்க மற்ற மாநிலங்கள்லாம் போய் பார்த்தா தெரியும், பெண்கள்லாம் வெளியே வர முடியாது. அங்க பாலியல் துன்புறுத்தல் அந்த வட மாநிலங்கள்லாம் அவ்வளவு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். இங்க புதுசா வந்துட்டு ஹிந்தியை படிங்கன்னு சொல்லிட்டு பேசுறாங்கல்ல, அவங்க ஹிந்தி படிக்கக்கூடிய சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? நீங்க வட மாநிலத்துக்கு போனீங்கன்னா பெண்களுக்கு யாராச்சும் பாலியல் துன்புறுத்தல் செஞ்சாங்கன்னா அவங்களை திட்டுறதுக்கு அவங்களுக்கு ஹிந்தி தெரியணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பாலியல் துன்புறுத்தல் நடக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய மாநிலமாகவும் பெண்களுக்கு நிகழக்கூடிய அடக்குமுறைகளுக்கு அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய மாநிலமாகவும் இன்றைக்கு தமிழ்நாடு விளங்கிக் கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு என்னென்ன தேவையோ, படிக்கிறதுக்கு என்ன தேவை, விளையாடுறதுக்கு என்ன தேவை, வேலை வாய்ப்புக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்து பார்த்து நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அதெல்லாம் மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு வருகிற சட்டமன்ற தேர்தலிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் உங்கள் வாக்கு என்பதை உறுதி செய்யும் விதமாக எல்லாரும் ஒரு கைத்தட்டிடுமா? எங்க வாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் அப்படின்னு உறுதி செய்யறதுதான் எல்லாரும் ஒரு டைம் கைத்தட்டிடுங்க. அவ்வளவுதான். நம்மளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரிஞ்சுக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்களையும் நாடாளுமன்ற தேர்தல்களிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெல்லும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.